திருமாவளவன் சொல்லியிருக்காரு, இந்த திராவிடத்தை அழிக்கணும்னு சில பேர் வந்து இங்கே கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்க, என்னை தாண்டி தான் அழிக்க முடியும், சிறுத்தைகளை தாண்டி தான் அழிக்க முடியுன்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
நல்லா சிறுத்தை பாயட்டும் போகட்டும், ஆனாலும் ரெண்டு தொகுதி கூட தர மாட்டார். சும்மா சவுடால் விட்டுக்கிட்டு விசுவாசத்தை ஸ்டாலினுக்கு விசுவாசம் காட்டுறதுக்காக இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இருக்கிற மதிப்பை அவர் இழந்து போயிடுவார். திருமாவை பற்றி ஸ்டாலினுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும் பிறகு நம்மளை தலைவர் சந்தேகப்படுறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டார் பிறகு திருமாவளவன்.
ஓ
ஆமாம், அதனால தான் இந்த தாட்டு தாட்டுறாரு. இப்படி ஒரு கண்ணு முன்னால் இனப்பாகுபாடு, இன இழிவு பண்ணுறானுங்க, நம்மளை பாகுபாடு பண்ணுறாங்க, நம்ம மண்ணிலே நம்மளை பண்ணுறானுங்க. இதை வந்து வெளிப்படுத்தி பேசி இப்போ நம்ம உரிமைகளை அவங்களுக்கு மீட்ட, நம்ம உரிமையை நமக்கு மீட்டால் தான் அவங்களுக்கும் மீட்க முடியும். சும்மா போட்டி போட்டுக்கிட்டு திமுக அதிமுக அவனுக்கு இவனுக்குன்னு பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு டாம்பிகத்துலையும் விசிறிகளாக இருக்கிறதுலையுமே குணஞ்சிருத்துனா எப்படி இருக்கும்? அது தொடர்ந்து ஜாதி இப்போ நம்மளே தமிழ் தேசியத்திலே குடிப்பெருமை பேசுகிறார்கள் இருக்காங்க, பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்கலாம்.
ம் ம் இருக்கு
மாற்றுக்கிறதே இல்லை. ஏனென்றால் சாதி என்று வந்துவிட்டாலே அது உளவியல்ல உயர்வு தாழ்வு, உயர்வு தாழ்வு தான் அது.
ஏற்றதாழ்வு உயர்வுதாழ்வு
ஜாதி என்று வந்துவிட்டாலே தமிழரை பிரித்து விட்டுறது, தமிழர் ஒற்றுமையை சீர்குலைச்சிடும். அதே மாதிரி நம்ம ஒரு போரிட்டு உடனே டிக்ளேர் பண்ணி ஜாதியை ஒழிச்சிட முடியாது. எந்த சட்டத்தையும் வந்து இப்போ நீங்கள் இலவச மின்சாரம் வந்துச்சு தம்பி, ஒரு முக்கியமானது விவசாயத்து வேளாண்மை இலவச மின்சாரம். ஒரு பைசா உயர்த்தினதை ரெண்டு பைசா உயர்த்தினாங்க ஒரு கட்டத்தில் எழுபதுகளில்.
ம்
அதை எதிர்த்து போராடும் பொழுது துப்பாக்கியால் சுட்டுச்சு திமுக ஆட்சியும் சுட்டு கொண்டுச்சு. அப்புறம் எம்ஜிஆர் ஆட்சி கடுமையாக சுட்டு கொண்டுச்சு.
ம்
நாராயணசாமி நாயுடு என்பவர் வந்து அதில் விவசாய சங்க தலைவராக எழுச்சி பெறாரு. விடாப்பிடியான போராட்டம், அரசை பணியை வச்சாங்க.
நாம் தமிழர் வந்து தமிழ் தேசிய அரசியல் பேசி தேர்தல் களத்தில் இருக்காங்க. இந்த இருபத்தாறு தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல்னு சொல்லிட்டு தமிழ் தேசியவாதிகளே வந்து கூட்டணி வைங்கன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழருக்கு கூட்டணி வைக்கிறது சரியான விஷயமா இருக்கு. வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா பெ மணியரசன் அவர்கள். சார் ஐயா வணக்கம். ஐயா நலமா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம் தம்பி. வணக்கம். வணக்கம். நலமே நலமே. நீங்கள் நலமா?
நலமா இருக்கேன். திருமாவளவன் சொல்லியிருக்காரு, இந்த திராவிடத்தை அழிக்கணும்னு சில பேர் வந்து இங்கே கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்க, என்னை தாண்டி தான் அழிக்க முடியும், சிறுத்தைகளை தாண்டி தான் அழிக்க முடியுன்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
நல்லா சிறுத்தை பாயட்டும் போகட்டும், ஆனாலும் ரெண்டு தொகுதி கூட தர மாட்டார்.
ம்
முன்மாதிரியாக திருமாவளவன் பொது தொகுதியில் பட்டியல் வகுப்பு தோழர்களை நிறுத்தி ஒரு நாலு தொகுதியில் வெற்றி பெற வைக்கட்டும், அதாவது ஒரு தைரியம் வரட்டும், அதுக்கு முயற்சி பண்ணட்டும்.
ம்
சும்மா சவுடால் விட்டுக்கிட்டு விசுவாசத்தை ஸ்டாலினுக்கு விசுவாசம் காட்டுறதுக்காக இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இருக்கிற மதிப்பை அவர் இழந்து போயிடுவார். ஸ்டாலின் எதுவும் சந்தேகப்படுவார் பாரு இவரை பற்றி. இல்லை திருமாவளவன் இப்படி பேரத்தை பார்த்தா எனக்கு இவர் நம்ம திருமாவை பற்றி ஸ்டாலினுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும் பிறகு நம்மளை தலைவர் சந்தேகப்படுறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டார் பிறகு திருமாவளவன்.
ஓ
ஆமாம், அதனால தான் இந்த தாட்டு தாட்டுறாரு, ஸ்டாலினுக்கு விசுவாசத்தை காட்டுறாரு.
ம்
தப்பு அது. உங்களுக்குள்ள ஒரு மதிப்பெல்லாம் குறைஞ்சி போயிரும் தோழர், அவ்வளோதான்.
ம். புரியுதுங்க ஐயா. தனுஸ்ரீன்ற ஒரு இலங்கை தமிழர் அவங்க வந்து திருச்சியில் குடியுரிமை வாங்கி ரொம்ப நாளாக புலம்பெயர்ந்து இங்கே இருக்காங்க. நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட தங்கப்பதக்கங்களை நீச்சல் கணை வீராங்கனையாக இருந்து வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து குடியுரிமை கேட்டு ரொம்ப நாட்களாக தமிழ்நாட்டில் போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு வீதியில் இறங்கியும் போராடுறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அதான் அரசியல் அனாதைன்னு சொன்னல தமிழினம்.
ம். இல்லை, தங்கப்பதக்கங்கள்லாம் பெற்ற பிறகு அவங்க
இதே வேற எண்ணத்தில் வந்திருந்தாக்கா இந்திய அரசே தலையிட்டு கொடுத்துருப்பான்.
ம்.
இப்போ அந்த அம்மாவுக்கு குடியுரிமை வேணும்னு ஸ்டாலின் கேட்குறாரா?
இல்லை
எடப்பாடி கேட்குறாரா?
இல்லை
ஏன் கேட்கல? இவ்வளோ சாதனை பண்ண பொண்ணுக்கு நீ எக்ஸப்ஷன் கொடுக்கணும் ஒன்று.
இல்லை, ஒருத்தர் கொடுத்துட்டா மற்றவங்க எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் வந்துடும் அப்படின்னு யோசிக்கிறாங்க.
அப்படி இல்லை, நீங்கள் விதிவிலக்காக கொடுக்கலாமே. சிட்டிசன்ஷிப் கொடுக்குறது ரைட் இருக்குது,
ம்.
அது மாதிரி கொடுங்க. அடுத்தது குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தால பாஜக என்ன கொண்டு வந்தாங்களா?
ம்.
அந்த மத அடிப்படையில் ப சிறுபான்மை மதங்களை சேர்ந்தவங்க பாதிக்கப்பட்டு பக்கத்து நாடுகள்லேருந்து வந்தாங்க, அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கலாம் அப்படின்னு அதான் அந்த குடியுரிமை திருத்த சட்டம்.
ம்.
அதன்படி பாகிஸ்தான்லேருந்து வந்தாங்க இந்துக்கள் வந்தால், பங்களாதேஷ்லேருந்து வந்தாங்க, நேபாளிலேருந்து வந்தால், இதெல்லாம் இருக்குது.
ம்.
இலங்கையிலேருந்து வந்தா என்பது இல்லை, பர்மாவிலேருந்து வந்தால் உண்டு, இலங்கையிலேருந்து வந்தால் என்பது கிடையாது.
ம்.
ஏன்? தமிழனுக்கு போயிடும்.
ம்.
மோடி அண்ட் கம்பெனி அப்படி எவ்வளோ இதாக இருக்குது, எச்சரிக்கையாக இருக்குது.
புரியுது.
சரி, இலங்கையை சேருன்னு திமுக அதிமுக போராடி எதுவும் ஃபைட் பண்ணிங்களா?
இல்லை.
ம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வந்துருக்காங்க ஈழத்தமிழர்கள் லட்சக்கணக்கான பேர்.
ம்.
ஏன் அவங்களுக்கு வந்து குடியுரிமை கொடுக்கக்கூடாது? நாங்கள் திரும்ப சொல்லிகிட்டு இருக்கோம், அவங்கள கேட்டு குடியுரிமை கொடு. தமிழ்நாட்டு மக்களாக இருக்கட்டும், அங்கே போகிறவங்க போகட்டும்.
ம்.
அவங்க வந்து என்னென்ன ஒரு நாடற்றவர்கள்ங்கிற கேட்டகரியில் வச்சுருக்கீங்க,
ம்.
அல்லது ஒரு ரெஃப்யூஜி அந்தஸ்து கூட முழுசாக கொடுக்கல அவங்களுக்கு.
ம்.
உலக நாடுகள் அங்கீகரிக்கப்பட்ட ரெஃப்யூஜி அகதிகள் ஸ்டேட்டஸ் கூட கொடுக்கல அவங்கள.
ம்.
ஆ ஏன்? தமிழன் திபேத்துலேருந்து வந்தவங்கள ரெஃப்யூஜி அந்தஸ்து கொடுத்து பிரமாதமாக வச்சுருக்காங்க. இதில் கர்நாடகத்தில்
ம்.
மடிகரை பக்கம் போய் பார்த்தீங்கன்னா, கர்நாடகா மடிகரை நம்ம தலை காவேரி பக்கம் போய் பார்த்தோம்னா, நாங்கள் போகும்போது பார்த்தோம், நல்ல வீடு, பெரிய மாளிகைகள் கட்டிக்கிட்டு பெரிய அவங்கெல்லாம் பார்த்து ஜம்முன்னு இருக்கானுங்க திபேத்துக்காரங்க.
ம். ம்.
அவன் ஊர் மாதிரி விளாண்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு ஹோட்டலில் உட்காந்துக்கிட்டு அவ்வளோ சௌகரியமாக வச்சுருக்காங்க.
புரியுது.
அந்த அந்த அந்தஸ்து அந்த நிதி உதவி கொடுக்குறான்.
ம்.
ஆனால் தமிழனுக்கு அது மாதிரி இல்லை. போய் பாருங்கள் அந்த காலனியெல்லாம் எப்படி இருக்குன்னு.
புரியுது.
ஈழத்தமிழர் காலனியெல்லாம் எவ்வளோ மோசமாக இருக்குன்ட்டு.
ம்.
இதுதாங்க தம்பி நமக்கு வந்து இப்படி ஒரு கண்ணு முன்னால் இனப்பாகுபாடு, இன இழிவு பண்ணுறானுங்க, நம்மளை பாகுபாடு பண்ணுறாங்க, நம்ம மண்ணிலே நம்மளை பண்ணுறானுங்க. இதை வந்து வெளிப்படுத்தி பேசி இப்போ நம்ம உரிமைகளை அவங்களுக்கு மீட்ட, நம்ம உரிமையை நமக்கு மீட்டால் தான் அவங்களுக்கும் இருக்க முடியும்.
ம்.
சும்மா போட்டி போட்டுக்கிட்டு திமுக அதிமுக அவனுக்கு இவனுக்குன்னு பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு டாம்பிகத்துலேயும் விசிறிகளாக இருக்கிறதுலையுமே குணஞ்சிருத்துனா எப்படி இருக்கும் அது?
ம். புரியுது.
அதனால தான் இந்த பொண்ணுக்கு ஒரு வீராங்கனையாக இருக்கிற பொண்ணுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸு ஏன் ஸ்டாலின் கேட்க வேண்டியதானே கேட்குறாரு அவர்.
ம்.
எடப்பாடி இதில் கட்சி தேர்தலும் எல்லாரும் கேட்கலாம்ல, அந்த பொண்ணு குடியுரிமை கொடுன்னு என்ன தப்பு இதில் இருக்குது?
கேட்கலாம். ம். நூற்றி இருபது தங்கப்பதக்கம்ன்றது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக தான் பார்க்கப்படுகிறது.
ஆமாம், ஏன் அந்த பொண்ணு கொடுக்கக்கூடாது? தமிழச்சிக்கு கொடுக்கக்கூடாது.
ம்.
ம் கொத்தடிமை இவங்கெல்லாம் அங்கே அவனுக்கு எஜமானுக்கு.
ம்.
காங்கிரஸ்காரன் பிஜேபி ரெண்டு காரனும் தமிழனுக்கு எதிரி, தமிழ் எதிரி. அனைத்து இந்திய காங்கிரஸ், அனைத்து இந்திய பிஜேபி தமிழனுக்கு எதிரான கட்சிகள்.
ம்.
நம்மளை சிதைக்கணும், அடக்கி வைக்கணும், அடிமையாக வைக்கணும்னு நினைப்பான்.
ம்.
அதனால தான் மற்ற அந்த மாதிரி குடியுரிமை திருத்த சட்டத்தில் மற்ற பக்கத்து மாநிலங்களில் அடுத்த மதத்தினால் பாதிக்கப்பட்டு வந்தால் அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கணும்.
புரியுது.
அடுத்த சிங்கள மதத்தினால பாதிக்கப்படுறான், சிங்கள பௌத்த மதத்தினால பாதிக்கப்படுறாங்க தமிழர்கள் வர்றாங்க.
பௌத்த மதத்தினால. ம்.
ஏன் அவனுக்கு கொடுக்கக்கூடாது? தமிழனுக்கு அந்த இடம் கிடையாது. சிங்களன் அவனுக்கு பங்காளி, ஆரியனுக்கு
ம். ம். புரியுது.
அவன் பங்காளி, தமிழன் பகையாளி. ரெண்டு பேருக்கும் பகையாளி, சிங்களனுக்கும் பகையாளி, டெல்லிக்காரனுக்கும் பகையாளி.
ம். ம்.
இவ அவனுக்கு தரகங்க தமிழ்நாட்டு அரசியலில், டெல்லிக்கு தரக அரசியல் இருக்குங்க.
ம்.
அதனால் இப்படியே போயிட்டுருக்கோம்.
புரியுதுங்கய்யா. நாம் தமிழர் வந்து தமிழ் தேசிய அரசியல் பேசி தேர்தல் களத்தில் இருக்காங்க. இந்த இருபத்தாறு தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல்னு சொல்லிட்டு தமிழ் தேசியவாதிகளே வந்து கூட்டணி வைங்கன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழருக்கு கூட்டணி வைக்கிறது சரியான விஷயமா இருக்குங்க.
அவங்க நாம் தமிழர் கட்சி தலைவர்கள் தான் முடிவு பண்ணணும்.
ம். தமிழ் தேசியவாதிகளே நிறைய பேர் வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க.
நம்ம இங்கே இருந்துக்கிட்டு ஒரு அட்வைஸ் பண்ணுறது மாதிரியோ உபதேசம் பண்ணுறது மாதிரியோ பண்ணுறது சரியில்லைல்ல. அது நடத்துகிறவங்க, அந்த பிரச்சனையை சந்திக்கிறவங்க அவர்கள் தான் அவங்களுடைய தலைவர் செந்தமிழன் seeman, மற்ற அவங்க குழுவினர், அவங்க தான் பார்த்து பேசி அதை முடிவு பண்ணணும்.
புரியுது. ம். ம்.
நம்ம போய் இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு வாத்தியார் வேலை செய்யக்கூடாது தம்பி.
புரியுதுங்க ஐயா. இது இப்போ இந்த அந்த சாதி அமைப்புகளை சேர்ந்து வச்சு நீங்களும் அந்த கூட்டத்தில் பங்கேற்றிருந்தீங்க.
ஆமாம். ஆ ஆ
இதெல்லாம் சரியான நடைமுறையில் போயிட்டு இருக்குங்களா?
இல்லை, அதில் வந்து அது ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நம்ம சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு பேசுகிறோம்.
ம்.
அடுத்தது வந்து பஞ்சமி நில மீட்பு பட்டியல் மக்களுக்கு போகணும் உரிய நிலம்னு சொல்கிறோம்.
ம்.
இது ரெண்டு இல்லை உடன்பாடு உள்ளவங்களும் எல்லாரையும் நம்ம கூப்பிடலாம்.
ம்.
இப்போ சா இப்போ சாதி கட்சிகளோட கூட்டணி சேராத கட்சியா திமுக?
ம்.
கொங்கு வேளாளர் கட்சியோட ஸ்டாலின் கூட்டணி சேர்றது ஜாதி அமைப்பு இல்லையா?
ம்.
புரியுது.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வந்தால் சேர்த்துக்க மாட்டாங்களா அவங்க?
ம்.
சொல்லுங்கள்.
சேர்த்துப்பாங்க. ஆனா ஒட்டுமொத்த அந்த சாதிய சங்கமும் அங்க இருந்தது போல ஒரு தோற்றம் இருக்குது.
அப்போ அதுவே இருக்க ஒட்டுமொத்த சாதிங்க இருந்தானாக்கா அதில் சாதி வேறுபாடே இல்லை, ஒட்டுமொத்த தமிழனையும் கூட்டுறாங்க.
ஓ!
அதுவே அது நிரூபிக்குது இல்லை.
ம்.
அதில் ஒரு ப பட்டியல் வகுப்பில் உள்ள மக்களும் சரி, மேலே பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் இருக்கிறவங்களும் சரி, எல்லாரும் அதில் இருக்குது.
ம். ம்.
ஒருத்தர் ஒருத்தர் ஒன்றும் இழிவு பண்ணிக்கலை, எல்லாரும் சம்மதி தானே பேசுது.
ம். ம். புரியுதுங்க ஐயா.
அந்த பஞ்சமி நில மீட்புங்கிறது பட்டியல் வகுப்பு மக்களுடைய உரிமைக்கு தானே.
ம்.
சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது பிசி எஸ்சிக்கெல்லாம் மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடு வேணுங்கிறதுக்காக தானே, சமூக நீதிக்கு தானே.
ம்.
வேறு என்னத்துக்கு அது பண்ணாங்க?
ம்.
ஓ ஓட்டுக்காக பண்ணாங்களா?
ம்.
அப்போ அவங்க அதில் இணக்கமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை இல்லாமல் பேசிக்கிட்டாங்கல்ல, அதில் என்ன இருக்குது?
ம். தொடர்ந்து அதுவே அதே போல இன்னொரு கூட்டம் நடந்தது. இன்னொரு கூட்டமும் அதே போல நடக்கும். இன்னும் பல பேர் வர இருக்காங்கன்னு சொல்றாங்க.
நீங்கள் வந்து ஜாதி கட்சிகளை விட்டு வெளியே திமுக கூட்டணி சேர மாட்டோம்னு சொல்லுவீங்களா?
ம்.
இன்னொன்று ஞாபகப்படுத்துகிறேன், ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பல்வேறு ஜாதி கட்சிகளோட கூட்டணி வச்சுருந்தார் கருணாநிதி.
ம். ம்.
தோல்வி அடைஞ்சிட்டார் அவர். பல்வேறு ஜாதி கட்சிகளோட கூட்டணி.
ம்.
ஆமாம், வைக்காதவங்களா நீங்கள்?
புரியுதுங்க.
ஆ. இந்து வகுப்புவாத கட்சி பாஜகவோட கூட்டணி சேர்ந்துருந்தீங்கல்ல, ஆரியத்துவ கட்சி பா தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பாஜகவோட இருந்தீங்கல்ல, அது எப்படி இருந்தீங்க?
ம். ம். அப்ப இந்த முறை சரிதான்னு சொல்றீங்களா?
ஆ, எது
எது இந்த சாதிய வகுப்ப சார்ந்த
சாதி வகுப்பாக இப்போ புத்துயிர் விட்ட வேண்டாம். அதுக்கு நாங்கள்லாம் அதை புத்துயிர் விட்ட வேண்டாம்னு சொல்கிறோம்.
ம். ம்.
ஏதோ ஒரு ஒரு அக்கேஷனில் அவங்க கூட்டுறாங்க, செய்கிறாங்க, அதனாலேயே அது போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கிடக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது தான் ஒரு இதுக்கு கூட்டுறாங்க.
ம். ம். ஒரு நோக்கத்திற்காக கூடுறது தவறில்லைன்னு சொல்றீங்க.
தொடர்ந்து ஜாதி இப்போ நம்மளே தமிழ் தேசியத்திலே குடிப்பெருமை பேசுகிறார்கள் இருக்காங்க, பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க நாங்கள்லாம்.
ம். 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 ம்.
மாற்றுக்கிறதே இல்லை.
இருக்கு.
ஏனென்றால் சாதி என்று வந்துவிட்டாலே அது உளவியல்ல உயர்வு தாழ்வு,
ஏற்றத்தாழ்வு, உயர்வு தாழ்வு.
உயர்வு தாழ்வு தான் அது, அதுக்கு அப்பால் ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
இப்போ ஒரு காலத்தில் ஜாதி அப்படியே தொழில் இருந்தது, அதெல்லாம் இப்போ இல்லை.
ம்.
மன ரீதியாக உயர்வு தாழ்வு தான். அப்போ ஜாதி என்று வந்து விட்டாலே தமிழரை பிரித்து விட்டுறது,
புரியுது.
தமிழர் ஒற்றுமையை சீர்குலைச்சிடும்.
ம்.
எனவே அதுக்கு முக்கியம் தராதிங்க. மெல் அதே மாதிரி நம்ம ஒரு போரிட்டு உடனே டிக்ளேர் பண்ணி ஜாதியை ஒழிச்சிட முடியாது.
ம்.
சாதி தேவைப்படாத நிலைமைகளை உருவாக்கிட்டே மெல்ல மெல்ல வந்து சாதி தானாக மறையணும். அல்லது ஜாதி என்பது அடையாளத்துக்கு இருக்குப்பா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அதெல்லாம்.
ம்.
இப்போ நீங்கள் வெளிநாடுகளில் போய் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இதில் மலேசியாவிலெல்லாம் நம்ம ஆட்கள் இருக்காங்க, ஜாதி எல்லாம் இருக்குது. காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டா அங்கே ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஜாதி மாதிரி தமிழனுக்குள்ளே சொல்கிறேன், பல ஜாதி இருக்குது, பெரிய ஜாதி.
ம். புரியுது. ம்.
ஆனால் ஜாதி ஒழிஞ்சு போயிடலாங்க அவங்கள்ட்ட.
ம்.
அது எது காதல் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டா அது அது அப்படி இருந்துக்கிறது தவிர அது ஒரு பகையாகவோ ஒரு ஒரு கொடுமையாகவோ நினைக்கிறதே இல்லை. அப்படி போயிட்டு கிடக்கு.
ம்.
இப்போ அந்த மாதிரி நமக்கு வந்து நாளடைவில் இந்த ஜாதி என்பது முக்கியத்துவம் இல்லாமல் தேஞ்சு மறையணும்.
ம்.
அது வந்து ஜாதி வந்து என்றைக்கும் ஒற்றுமைக்கு சீர்குலைவு, மனித உரிமைகளுக்கு எதிரானது. அது
புரியுதுங்க ஐயா.
அடுக்கு முறையில் அதிகாரங்கிறதெல்லாம் தப்பு. அது மனித சமத்துவத்துக்கு எதிரானது.
ம். ம்.
நம்ம குடி அந்த காலத்தில் இருந்த குடிங்கிறது வேறு, இந்த ஜாதியாக மாறினதுங்கிறது வேறு.
ம். ம்.
அதையும் இதையும் குழப்பிக்கிட்டு நாங்கள் குடிப்பெருமை தான் பேசுகிறோம்னு சொல்லிட்டு ஜாதிக்கு புத்துயிர் கூட்டக்கூடாது. பல தடவை நாங்கள் சொல்லிட்டோம், தமிழ் தேசியம் அதை ஏற்கக்கூடாது.
ம். புரியுதுங்க. ம்.
ஜாதிக்கு புத்துயிர் கூட்டுறதை ஏற்கக்கூடாது. என்றைக்கே ஒரு நாள் அந்த இந்த கூட்டத்துக்கு அவங்க பேசினாங்க போனாங்க, ஒரு வலுவாக இந்த கோரிக்கை அந்த ஜாதி அடிப்படையிலானது ரெண்டுமே.
ம்.
அதனால் கூப்பிட்டாரு, வந்தாங்க, பேசினாங்கிறளோடு முடிஞ்சு போனோம், அவ்வளோதான்.
ம்.
நிரந்தரமாக ஜாதி அமைப்புகளை நம்ம வந்து தொடர்பு வச்சுக்கிறதோ அதை ஊக்கப்படுத்துகிறதோ, ஏன்னா நமக்கு அது தன்னழிவு பாதை.
புரியுதுங்க ஐயா.
தமிழர் ஒற்றுமையை சீர்குலைத்து விடும்.
ம்.
ஏன்னா த ஜாதி என்பது அக நிலையில் மனநிலையில் வந்து அது வந்து உயர்வு தாழ்வு கருதும், டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணும்.
ம்.
தொட்டால் தீட்டுங்கிறது இல்லாமல் இருக்கலாம், மனத்தால் இடைவெளி உண்டாக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது கூடவே கூடாது.
ம். இல்ல அதன் அடிப்படையிலேயே ஒற்றுமை சேரும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஒற்றுமையை சேர கொஞ்சம் பார்ப்போம், எங்கேயாவது சேர்ந்து கிடப்பாங்க, எங்களுக்கு காட்டுங்களேன்.
ம். ம்.
அது நம்ம தம்பிகள்லாம் சில பேருக்கு குடிகள் கூட்டமைப்பு ஒன்று வச்சுருந்தாங்க, அப்படியே உடஞ்சி போயிடுச்சு.
ம். ம்.
பேர் சொல்ல வேண்டாம், வச்சுருந்தாங்க, வைக்க சொல்ல பார்ப்போம்.
புரியுதுங்க, புரியுது. ம். ம்.
அந்த உளவியல் அது சும்மா தம்பி, அதெல்லாம் உளவியலே வந்து அது ஜாதி என்பதுக்கு முக்கியத்துவம் தரக்கூடாது,
ம்.
ஜாதிக்கு முக்கியத்துவம் தரக்கூடாது. தமிழன் தமிழச்சிக்கு முக்கியத்துவம் கொடு.
ம்.
அது பாவேந்தர் பாடுவார், சாதி என்பது தமிழ் இல்லை, தமிழரில் சாதி இல்லை அப்படிம்பாரு.
ம். ஓகே. ம்.
சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று.
ம்.
பா இதில் பாதியை நாடு மறந்தால் மறு பாதி துலங்குவதில்லையாம்.
ம்.
பாவேந்தர் பாட்டு.
புரியுதுங்க.
அதனால் நம்ம ஒரு நாளில் போரிட்டு கொஞ்சம் பத்து வருஷத்தில் இருபது வருஷத்தில் ஒழிச்சிட்றேங்கிறேன்னா அது அது முடியாது. உளவியல் புரிஞ்சுக்கணும்.
ம்.
மெல்ல மெல்ல அதுக்கு அது தேவைப்படாத சூழ்நிலையை வளர்த்திக்கிட்டே போகணும். அது செகண்டரியாக போயிடணும். அது
ம். புரியுதுங்க ஐயா.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு எல்லா பசங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் என்ன ஜாதின்னு ஆராய்ச்சி தான் பண்ணுவாங்க.
ம்.
புது அறிமுகம் வந்தால் கூட ரெண்டு பேர்கிட்ட அந்த இருந்தாலும் என்ன ஜாதின்னு அறி இருக்கு, நல்லா இருக்குது, எனக்கு தெரிஞ்சுதானே நான் சொல்கிறேன்.
ஓகே. இப்பவுமே அது இருக்குன்னு சொல்றீங்க. ம். ம்.
புதுசாக ரெண்டு பசங்க ப பழகிட்டா கூட அவன் என்ன ஜாதி இவன் என்ன ஜாதின்னு தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் இருக்குது.
ம்.
ஆ அப்படி ஜாதிக்கு புத்துயிர் விட்டுக்கிட்டே இருந்தால் உளவியல் ரீதியாக நீங்கள் இடைவெளி தான் இருக்கும்.
ம்.
நம்ம இனமாக ஒன்றுபட முடியாது.
ம்.
நமக்குள்ளே சண்டை போட்டு கிடப்போம்.
புரியுது.
ஆரியனுக்கு கொண்டாட்டம், வடநாட்டுக்காரன் கொண்டாட்டம், அடுத்த வந்து பிடிச்சி நாட்டை ஆண்டுக்கிட்டு இருப்பான். அது மாதிரி தான் நடக்கும்.
ம். புரியுதுங்க. தமிழ் தேசிய பேரியக்கம் வந்து தொடர்ச்சியா பல்வேறு விஷயங்களை முன்னெடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இருபத்தாறு தேர்தலுக்கு நோக்கி ஏதாவது ஒரு புரட்சிகரமான போராட்டங்களையோ ஏதாவது முன்னெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா ஐயா?
தேர்தலில் புரட்சிகரமாக ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறோம் நாங்கள்.
ம். தேர்தல் அரசுக்கே வேணாம் அப்படிங்கிற.
தேர்தல் வேண்டாங்கிறது இல்லை, தேர்தல் வேணும், அதுக்காக சர்வாதிகாரமாக இருக்க முடியும்.
ம்.
இப்போ நாங்கள் எங்களுக்கு வந்து அது நம்ம அந்தந்த தேர்தலை பொறுத்தவரை நம்ம முடிவு பண்ணலாம், வர ஆதரிக்கலாம் அல்லது சைலண்டாக இருந்துடலாம், பங்கெடுக்காமல் இருக்கலாம் அப்படிங்கிறது தான்.
ம்.
ஏனென்றால் நாம் வந்து இப்போ தேர்தலில் பங்கெடுத்து எதுவும் செய்கிற அளவுக்கான சக்தி எல்லாம் ஒன்றும் கிடையாது.
புரியுது.
அடுத்தது இந்த தேர்தலை வென்றாலும் மாநில அரசில் இருந்துக்கிட்டு ஆர்எஸ்எஸ் ரவி போன்றவர்களுக்கு கொத்தடிமையாக தான் முதல் மந்திரி இருக்க முடியும்.
புரியுது.
ஆளுநருக்கு கீழ்பட்டிருக்கணும்.
ம்.
இல்லைன்னா இந்த பாருங்கள், இந்த இது இந்தி வார்த்தையை சேர்க்கலன்னு பணம் தான் முடியாங்கிறான் பாருங்க.
ம்.
அந்த மாதிரி வந்து நம்ம ஒரு வரம்புக்கு உட்படும். அதை விட மாநில உரிமைகள் பறிக்கப்பட்டு பறிக்கப்பட்டு சுருங்கி வந்துருச்சு. மாநிலத்துக்கெல்லாம் அதிகாரம் இல்லை இப்போ.
ம்.
பழைய காலத்து அதிகாரம் கூட இப்போ கிடையாது.
ம்.
கல்வியிலெல்லாம் முழு அதிகாரம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துட்டாங்க இப்போ. அந்த மாதிரி வரும்போது நாளைக்கு இந்த மூணு மாநிலமாக கூட தமிழ்நாட்டை பிரிப்பானுங்க.
ம்.
பாஜக அரசு திட்டம் இருக்குது, நம்ம ஆள்களே அதை ஆதரிக்கும்.
புரியுது. ம்.
ஏன்னா அந்தந்த ஜாதி அங்கே முதல்வராக வரலாம்
ம். அந்த ஒரு பேராசை இருக்கும்.
மனசுக்குள்ளே இருக்கும்ல. நம்ம இந்த ரீஜினாக இருந்தால் நம்ம பெரும்பான்மையாக வந்துடுவோம்ப்பா.
ம். ம்.
எல்லாரும் சேட்டை மூட்டை செவ்வாய்க்கிழமை சேர்ந்தாலும் நம்ம சிறுபான்மையாக இருக்கிறோம்.
ம்.
இவ்வளோ அடர்த்தியாக வச்சுக்கிட்டு என்ன இருக்கிற என்ன இருக்கும்ல நம்ம தமிழ் ஜாதிகள்லேயே.
ம். ம்.
அதை பயன்படுத்தி சுயநலம் அடையிற ஆட்கள் இருப்பாங்கல்ல.
இருப்பாங்க.
அந்த மாதிரி நம்ம மூணாக பிரிக்கக்கூடாதுன்னு ஒரு பகுதி சொல்லுவோம், பிரித்தது நல்லதுன்னு சொல்லுவோம் நம்மளே நம்ம ஜனங்கள்.
ம். ம்.
இந்த மாதிரி பல தீங்குகள் இருக்குது, சாதாரண உள்ளது.
ம்.
அதனால் தேர்தலில் வந்து போய் நம்ம உரிமைகளை மீட்க முடியாது. மீட்டதான் எதுவுமே இல்லை.
ம்.
இப்போ திமுகவோ அதிமுகவோ அவங்க சட்டசபையின் மூலம் நாங்கள் இந்த உரிமையை கொண்டு வந்தோம்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
ஒரு சாதாரண ஜல்லிக்கட்டு ஏறு தழுவுதல், மக்கள் மெரினாவில் கூடி அதை ஒட்டி ஒரு தமிழ்நாடு பூரா அங்கங்கே கூடி இரவு பாலாக கூடி
ம். ம்.
முழக்கம் போட்டுக்கிட்டு இருந்தது. அப்பவும் ஜெயலலிதா இல்லை, ஓபிஎஸ் வந்தார். ஒரு பலவீனமான அரசு நேரம் போய் அவர் பேசி கீசி வாங்கி ஜல்லிக்கட்டு வந்தது. எந்த கட்சி கொடியும் பிடிக்கக்கூடாது மெரினாவில் அன்னைக்கு.
ஆமா. ம்.
சும்மா வந்து வேணால் ஆதரி, கட்சிங்கிற சார்பில் வந்து வாழ்த்துறது பேசக்கூடாதுன்ட்டாங்க பசங்க.
ம். ம்.
தமிழன்டா அவங்க எழுப்புற முழக்கம் என்ன, தமிழன்டா.
தமிழ்
அப் மாணவர்கள் இளைஞர்கள் அப்புறம் எல்லாரும் போனாங்க.
முழுக்க மாணவர்கள், இளைஞர்கள்.
அந்த ஒரு பொண்ணுகிட்ட கேட்குறாங்க, தமிழண்டான்னு சொல்லும்போது பெண்களை விட்டாங்களே, இது ஆணாதிக்கம் இல்லையான்னு. அந்த பொண்ணு சொல்லுது, தமிழண்டாங்கிறத தமிழச்சி இருக்கா அந்த பொண்ணு.
ம்.
தற்செயலாக அந்த பொண்ணுக்கு அந்த யோசனை வருது பாருங்க, ஒரு கல்லூரி மாணவியே தெரியுது.
புரியுது. ம்.
அப்படி எழுச்சி. அதுபோல் இப்போ ஸ்டெர்லைட் ஆலை மூடினது யாரு?
ம்.
எந்த கட்சி? கட்சி சார்பற்ற மக்கள் போராடி பதிமூணு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டு ஒரு நச்சு ஆலை, உயிர்கொல்லி ஆலையை மூடி வச்சுருக்காங்க.
ம்.
எந்த கட்சி அந்த அதான் இருக்குது?
ம்.
இப்போ தமிழ்நா தஞ்சாவூர் மாவட்டம்லாம் வந்து டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக வந்துருச்சு.
ம்.
யார், எந்த கட்சிக்காரங்க போராடினா?
புரியுது.
கட்சி வேறுபாடு இல்லாமல் நம்மாழ்வார் தொடங்கி வச்சார் அந்த போராட்டத்தை.
ம்.
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்கிற முழக்கத்தை அவர் கொடுத்து அவர் அந்த போராட்டத்தில் இருந்துட்டு இறந்துட்டார்.
ம்.
அடுத்தவங்க எல்லாம் இப்போ நம்ம பேராசிரியர் ஜெயராம் போல, லெனின் போன்றவர்கள், நாங்கள் எல்லாம் அதில் சேர்ந்து எல்லாரும் போராடி கட்சி கொடியெல்லாம் இல்லாமல் யாருக்கும் பொதுவாக தொடர்ந்து அந்த போராட்டம் நடந்தது. நடந்து ஒரு சக்தியாக இருந்தபோது ஒரு அரசியல் மாற்றம் வருது. எடப்பாடி பழனிசாமி வர்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் வருது, அதில் நிற்கிறதுக்கு அவருக்கும் தேவைப்படுது. டக்குனு இவங்கெல்லாம் கேட்குறாங்க, வேளாண் மண்டலம் பாதுகாப்புன்னு அறிவிச்சிடுறாரு. ஜீவோ போட்டார், ஆக்டே ஆக்டே போட்டார், வெறும் ஜீவோ இல்லை, ஒரு சட்டமே போட்டார்.
ம். ம். புரியுது.
எந்த கட்சி போராடி அதை கொண்டு வந்துச்சு?
ம்.
நீண்ட நாள் நடந்துச்சு அந்த போராட்டம்.
புரியுதுங்க.
பெட்ரோல் இதுக்கு மீத்தேன் எதிர்ப்பு போராட்டம்னு சொல்லி ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் எடுக்கக்கூடாது, நீண்ட நாள் நடந்துச்சு. கட்சி சார்பற்று எந்த கட்சி கொடியும் முடிச்சு வரக்கூடாதுன்றாங்க.
ம்.
அதுபோல் வந்து மக்கள் பல சாதனைகளை பண்ணியிருக்காங்க போராடி தமிழ்நாட்டில்.
ம். புரியுது.
கட்சிக்கு அப்பால் போட்டு மக்கள் அது என்னன்னா அப்பப்போ அப்படியே முடிஞ்சு போயிடுது, காட்டாற்று வெள்ளம் மாதிரி வடிஞ்சு போயிடுது.
ம்.
அப்படி இல்லாமல் தொடர்ந்து இந்த வெகு மக்கள் போராட்டம் வந்து அது ஒரு பதவி, பணம், விளம்பரம் மூன்றுக்கும் ஆசைப்படாத அந்த மூன்றையும் லட்சியமாக வைக்காத ஒரு அரசியல் இயக்கம் வந்தால் அது திரளும் மக்கள்.
ம்.
அந்த போராட்டத்தை நம்ம நடத்தி வெற்றி பெறலாம்.
புரியுதுங்க.
நீங்கள் சட்டப்படி சட்டசபையில் போய் பண்ணோம்னா ஆளுநர் வந்து இப்போ டெல்லி உள்ள குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடணும், ஆனால் ஆளுநர் கையெழுத்து போட்டோம், அப்போ தான் சட்டமாகும்.
ம். ம்.
எந்த சட்டத்தையும் வந்து இப்போ நீங்கள் இலவச மின்சாரம் வந்துச்சு தம்பி, ஒரு முக்கியமானது விவசாயத்து வேளாண்மைக்கு இலவச மின்சாரம். ஒரு பைசா உயர்த்தினதை ரெண்டு பைசா உயர்த்தினாங்க ஒரு கட்டத்தில் எழுபதுகளில்.
ம்.
அதை எதிர்த்து போராடும் பொழுது துப்பாக்கியால் சுட்டுச்சு, கா திமுக ஆட்சியும் சுட்டு கொண்டுச்சு, அப்புறம் எம்ஜிஆர் ஆட்சி கடுமையாக சுட்டு கொண்டுச்சு.
ம்.
நாராயணசாமி நாயுடு என்பவர் வந்து அதில் விவசாய சங்க தலைவராக எழுச்சி பெறாரு. விடாப்பிடியான போராட்டம். அரசை பணியை வச்சாங்க. கிராமக்குள்ளே அதே நுழைய முடியாது போர்டு போட்டான்.
ம்.
தானாக அங்கங்கே பரவிடுச்சு தமிழ்நாடு பூரா அது அந்த இயக்கம். அது கொங்கு மண்டலத்தை தொடங்கின இயக்கம் அது.
ம்.
திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த பகுதியில், சேலம் சேலம் திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த பகுதியில், தஞ்சாவூருக்கெல்லாம் அதுவாக வந்து கிளம்பிருச்சு.
புரியுது.
தஞ்சாவூர்லாம் முதல்ல ஆ தஞ்சாவூர் எல்லா திருநெல்வேலி எல்லா இடத்துக்கும் போயிடுச்சு.
கொங்குலேருந்து தஞ்சாவூர் வரைக்கும் போயிடுச்சு. ம்.
அந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ நாராயணசாமி நாயுடு பஞ்சாபுக்கு கூப்பிட்டாங்க, ஊபி கூப்பிட்டாங்க.
ம்.
அப்புறம் அவரை போய் இந்திரா காந்தியை ஓட்டு கேட்டுச்சு, அப்புறம் எம்ஜிஆர் கேட்டார். அது மாதிரிலாம் அவருக்கு செல்வாக்கு இருந்துச்சு அந்த காலத்தில் நாராயணசாமி நாயுடுகிட்ட போய்.
ம்.
அப்போ அவர் தனி கட்சியை ஆரம்பித்து ரொம்ப செல்வாக்கு இழந்துட்டார். பிறகு ஒன்றும் இல்லை.
ம்.
அந்த மாதிரி ஒரு போராட்டம், விவசாய போராட்டம். அது விவசாயிகளுக்கு அந்த அடக்குமுறை, துப்பாக்கி சூடு கருணாநிதி ஆட்சி நடந்துச்சு, எம்ஜிஆர் ஆட்சி நடந்துச்சு, எல்லாம் நடந்துச்சு. இலவச மின்சாரம் கொடுத்துட்றோம் விவசாயம்ட்டாங்க போட்டி போட்டுக்கிட்டு.
ம்.
திமுக அதிமுக ரெண்டுமே இலவச மின்சாரம் கொண்டு வந்துட்டாங்க.
புரியுது.
இந்தியாவிலே முத முதல்ல இலவச மின்சாரம் வேளாண்மைக்கு கொண்டு வந்தது தமிழ்நாடு தான்.
ம்.
விவசாய போராட்டம் தான். எந்த கட்சியும் சட்டமன்றத்தில் பேசி மெஜாரிட்டியை கொண்டு தீர்மானம் நிறைவேற்றல.
புரியுது.
அப்போ இந்த மாதிரி பலன்கள் எல்லாம் மக்கள் போராட்டம் தான் கிடைக்குது.
ம். ம்.
சட்டசபையின் மசோதா பண்ணுறாங்கிறது நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு சோதாக்கள் கைதுக்கி மசோதாக்கள் நிறைவேற்றுவார்கள். ஆளுநர் கையெழுத்து போட்டால் சட்டமாகும். இல்லையே அது சோதாக்களுடைய தீர்மானமாக நின்றுட்டு இருக்கோம். அப்படி தானே இருக்குது.
புரியுதுங்க. இப்போ மக்களை தயார்படுத்தணும்னு.
அதெல்லாம் மக்களை தயார்படுத்துங்க. அந்த மாதிரி நேரங்களில் ஒரு எலெக்ஷனில் பங்கெடுத்து அதை கா செய்ய வேண்டிய ஒரு காரணத்தை பங்கெடுக்கலாம், ஒன்றும் இல்லை.
ம்.
அதனால் தேர்தலே ஆகாதுன்ட்டு ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை.
புரியுது.
தேர்தல் தான் நின்று தான் ஆகணும்ப்பா அப்படின்னு அந்த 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 எண்ணத்தை வளர்த்துட்டா பசங்களுக்கு, இயக்கத்தில் உள்ள பையங்களுக்குமே வ வளர்த்துட்டாக்க அது அதோடு அந்த ஓரியன்டாக போயிடும்.
ம்.
அடுத்த நமக்கு இந்த சீட்டு வேணும், அந்த சீட்டு வேணும், வெற்றி பெற்றால் அந்த பதவி வேணும், இந்த பதவி வேணும், இப்படியே போயிடும்.
ம்.
மக்கள் உரிமைக்கு போராடுறதுக்கு வராது. அதனால் தேர்தலே வேண்டாம் என்பதில்லை. இராணுவ சர்வதேசமாக நடத்த முடியும். தேர்தலுக்கும் தேர்தலில் ஈடுபடுறவங்க ஈடுபடுங்க. தமிழ் தேசியத்தில் நாம் தமிழர் ஈடுபடுறீங்களா, நல்லதை ஈடுபடுங்க.
ம். ம்.
அதனால் நாங்கள் ஒன்றும் இல்லை. என்னது எச்சரிக்கையாக இருங்க.
ம்.
நாங்கள் அப்பால் இருந்து நம்ம போராடுறோம், மக்களுக்காக தியாகத்தோடு போராடுறோம்.
ம்.
எங்களுக்கு எங்கள் ஆதரவு கொடுங்க.
ம்.
அவ்வளோதான் நம்மளுடைய இது.
புரியுதுங்க ஐயா. நடப்பு கால அரசியல் குறித்தும் பல்வேறு அரசியல் கருத்துக்கள் குறித்தும் விவாதித்ததுக்கு நன்றிங்க ஐயா. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றிங்க ஐயா.
நன்றி தம்பி, நன்றி நன்றி நன்றி.
நன்றி.